வணக்கம் தமிழ் உறவுகளுக்கும் நான் தமிழக வெற்றிக்காக தோழர்களுக்கும். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்றைய தினம் நம்மளுடைய தளபதி அவர்கள் வந்து கீர்த்தி சுரேஷோடைய மேரேஜுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மேரேஜுக்கு போயிட்டு வந்தது யார் கூட போனாங்க, யார் கூட வந்தாங்க, அவர் எப்படி போனார், எப்படி வந்தார், ஸோ இதை தான் வந்து இப்போதைக்கு திமுகவுடைய ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு வேலையாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி அவர்கள் வந்து ஒரு தனி விமானத்தில் போயிருக்காரு. ஸோ தனி விமானத்தில் போகும்போது அங்கே வந்து ஒரு அஞ்சு மெம்பரோட போயிருக்காரு. அந்த அஞ்சு மெம்பரில் ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நடிகை திரிஷா. ஸோ திரிஷா அவர்களும் தளபதி விஜய் அவர்களும் வந்து விமானத்தில் போயிருக்காங்க. அதை தவிர்த்து இன்னும் மூணு பேர் போயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை என்ன பண்ணுறாங்க திமுகவோட I T wing, so கீழ்த்தரமான வேலையை தான் எப்பயுமே அவங்க பார்ப்பாங்க. ஸோ அது போல் ஒரு கீழ்த்தரமான வேலையை தான் இப்போ வந்து திமுகவோட I T wing அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களும் திரிஷா அவர்களும் வந்து விமானத்தில் போனாங்க அப்படின்ட்டு அதை வந்து அப்படி சித்தரித்து பேசுறது, இப்படி சித்தரித்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு தனி மனித விமர்சனம், எப்படி சொல்கிறது, தனி மனித விமர்சனம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதை இதை வந்து நம்ம அவங்களுக்கு தனி மனித விமர்சனத்துக்கு போய் நம்ம பதில் சொல்லி, அதாவது தளபதி அவர் சொல்லியிருப்பாங்க, ஒரு உண்மைக்கு நம்ம விளக்கம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த உண்மையை வந்து நம்ம நிரூபிச்சிடலாம். அதுவே ஒரு பொய்க்கு நம்ம விளக்கம் கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த பொய் வந்து உண்மையாயிடும். ஸோ அப்படிங்கிறதுனால இது அவங்க கீழ்த்தரமான வேலையை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. அது இல்லாமல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கொஞ்சம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இன்னமும் வந்து கீழ்த்தரமான வேலைகள்லாம் பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம ஃபேஸ் கொள் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவால் சொல்லிக்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயமும், ஸோ தளபதி அவர்கள் போயிருக்காங்க. தளபதி அவர்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரிஷா போயிருக்காங்க. திரிஷாவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சி ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு நபர் போயிருக்காரு. ஸோ ஒரு சைடு வந்து என்ன பண்ணுறாங்க, தளபதி அவர்களும் திரிஷா அவர்களும் வந்து ஒன்றா போனாங்க. ஸோ அப்போ சங்கீதாவோட லைஃப் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறு பொய் பிரச்சாரத்தை வந்து ஒரு சைடு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சி ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் யார், சி ராஜேந்திரன் கூட இவருக்கு என்ன தொடர்பு இருக்குது? சி ராஜேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு பிஜேபியோட ஆள். அவர் மோடி கிட்டலாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அவரு கூட விஜய்க்கு என்ன ஆள்? அப்போ விஜய் சங்கி தானே, விஜய் வந்து பிஜே பிஜேபியோட பி டீம் தானே அப்படிங்கிற மாதிரி சில யூடியூப் சேனல்கள் திமுகவுக்கு ஆண்டாண்டு காலமாக கொத்தடிமையாக வேலை செய்யும் சில யூடியூப் சேனல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்து பயங்கரமாக ஸ்வீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது நம்ம த தளபதி அவர்கள் மேலே வந்து அவதூறு பொய் பிரச்சாரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்கும். வாங்க, ஸோ அதற்கு முன்னாடி அந்த தளபதி அவர்களை பற்றி பேசிய வீடியோவை கிளிப்பு போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம்.
யார் யார் பயணிச்சாங்க அப்படிங்கிற சாட் வந்துச்சு. அதுல சி ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு பேர், அந்த பேரு அவருடைய போட்டோ, அவர் மோடியினுடன் ரொம்ப நெருக்கமாக கை கொடுத்து குலுக்கி கொண்டிருக்கிற ஒரு போட்டோ வெளியிட்டாங்க.
ஆ.
ஏப்பா இந்த பாருங்க, இந்த பிளைட்ல இவரு போறாங்க, த்ரிஷா போறாங்க, சரி அதை விடுங்க, ராஜேந்திரன்கிற ஒருத்தர் போறாருல்ல பிஜேபிக்காரரு, அவருக்கு அந்த பிளைட்ல என்ன வேலை, அவருக்கு விஜயுடன் என்ன வேலை?
ம். ஏன்னா.
ஸோ கைஸ், அந்த வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம நம்மளுடைய மைனர், ஸோ மைனர் அவர்கள் வந்து எப்பயுமே வந்து நான் ஃபஸ்ட்டுலாம் அவரோட வீடியோ பார்ப்பேன். ஓகே, ஓரளவு நல்லா பேசுகிறாப்புல, கொஞ்சம் தெளிவாக பேசுகிறாப்புல, கொஞ்சம் கரெக்டாக பேசுகிறாப்புல அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் இப்போ தான் தெரியுது அவர் பேசுகிறதெல்லாமே வந்து நிறைய பொய்களை தான் பேசுகிறாரு அப்படிங்கிற போல் அவர் மேலே உள்ள மதிய மரியாதை வந்து நமக்கு மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். ஓகே, ஸோ அவர் சொல்கிறாப்புல அந்த சி ராஜேந்திரன் அவர்கள் வந்து பிஜேபி ஆள், அவர் கூட வந்து எதற்கு வந்து விஜய் போகணும், ஸோ அப்போ வந்து அவர் சங்கி தானே, அவர் சங்கின்னு சொல்கிறத நீங்கள் ஒத்துக்க வேண்டியதானே அப்படின்ட்டு நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை தான் வந்து அவர் எக்ஸலத்துலையும் பதிவு பண்ணியிருந்தார். எக்ஸலத்தில் பதிவு பண்ண அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய கமாண்டு தான் இருந்துச்சு. ஸோ கீழே போய் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே சொல்கிறேன், நைட்டு வந்து மைனர் அவர்கள் வந்து சாப்பிட்ருப்பாரு என்னன்னு தெரியாது, அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றிருந்தாங்க அந்த எக்ஸலத்தில். ஸோ அதுலேருந்து நான் எடுத்த ஒரு சில இதெல்லாம் வந்து நானும் பார்த்தேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த சி ராஜேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபியோட ஆள் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. மற்ற எல்லா ஃபோட்டோவும் வெளியிடுறாங்க. இப்போ த்ரிஷா கூட போன ஃபோட்டோ வெளியிடுறாங்க, அப்புறம் விஜய் போன ஃபோட்டோ வெளியிடுறாங்க, எல்லாமே ஃபோட்டோலாம் வெளியிடுறாங்க. ஏன் இவரு கூட இருக்கிற ஃபோட்டோவை நீங்கள் ஏன் வெளியிடலை? ஓகேங்களா? ஸோ நீங்கள் இவ்வளோ ஒரு ஆதாரமாக பேசுகிற நீங்கள், இவ்வளோ கரெக்டாக பேசுகிற நீங்கள், தளபதி விஜய் அவர்களும் அந்த சி ராஜேந்திரன், அதாவது பிஜேபி ஆளுன்னு சொல்கிறீங்களா, அவரும் இருந்த ஃபோட்டோவை நீங்கள் ஏன் வெளியிட மாட்டேறீங்க? வெளியிட வேண்டியதானே? நீங்கள் தான் வந்து நியாயமான ஆளாச்சே, கரெக்டாக பேசுகிற ஆளாச்சே, வெளியிட்டிருக்கலாம்ல, ஏன் வெளியிடலை அப்படிங்கிறதான் என்னோட முக்கியமான கேள்வி. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சி ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் இவங்க சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி நபர் அவர் கிடையாது. ஓகேங்களா? இந்த சி ராஜேந்திரன் என்பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவருடைய கார் டிரைவர். ஓகேங்களா? ஸோ அவரை வந்து கூட அழைச்சிட்டு போயிருக்காப்புல. இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்காக போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோவெல்லாம் போடுறாங்க. ஸோ அதையும் நான் வந்து இதில் போடுறேன் பாருங்கள். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மைனர் அவர்களுக்கும் இந்த திமுகவுடைய ஊடகங்கள் அப்படிங்கிற திமுகவோட வாடகை வாய்கள் இவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சி ராஜேந்திரனுடைய நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையான கருத்தாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சி ராஜேந்திரன் கூட இருக்கிற எங்கள் தளபதி ஃபோட்டோவை நீங்கள் வெளியிட்டிருக்கணும். வெளியிட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பேசியிருந்தா ஓகே, இவங்க சொல்கிற கருத்து கரெக்டான கருத்து அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அந்த ஃபோட்டோ வெளியிடாமல் நீங்கள் வாயில் வந்ததெல்லாம் சொல்கிறதுக்கு கேட்டு போகிறதுக்கு நாங்கள் என்ன கேட்குறதெல்லாம் கே கேட்குறதுக்கு நாங்கள் என்ன கேனையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உண்மையிலே ஸோ அந்த மைனர் அவர்களுக்கு சொல்கிறேன், அந்த சி ராஜேந்திரன் என்பவர் வந்து பிஜேபி ஆள் இல்லை, அவர் வந்து தளபதியுடைய டிரைவர். ஸோ அதற்கான வீடியோ ஆதாரமும் இருக்குது, அதையும் போடுறேன்.
தளபதி விஜய் அவர்கள் அவருடைய பர்சனல் டிரைவர் ராஜேந்திரன் அவர்களுடைய மகளுடைய என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் போயிருக்காரு. அப்போ ஃபேன்ஸ் எடுத்த வீடியோஸ் தான் அது. ஒரு ஒயிட் ஷர்ட்ல சிம்பிளா மாசா இருக்காரு. இந்த ஃபங்க்ஷனுக்கு தளபதி விஜய் அவர்கள் கூட அவருடைய ஒய்ஃப் சங்கீதா அவர்களும் வந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்ல.
பார்த்தீங்களா மைனர்? ஸோ இவர் தான் வந்து அந்த கார் டிரைவர், தளபதியுடைய பர்சனல் கார் டிரைவர். ஸோ அதனால் வந்து இப்போ மோடின்னு பேர் வச்சிருந்தா ஒட்டுமொத்தமாக மோடின்னு பேர் வச்சவங்க எல்லாம் வந்து பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவு இல்லாமல் யோசிக்காதீங்க, அறிவோட யோசிங்க. உங்களுக்கு திமுகவிலேருந்து பணம் வருது அப்படின்னா பணத்தை வாங்கி வச்சிங்க, வாங்கி வச்சுட்டு கொஞ்சமாவது உண்மையை பேசுங்க அப்படிங்கிறத மைனர் அவர்களுக்கு இந்த இடத்துல தாழ்மையாக தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஸ்பீச் நல்லாயிருக்கும், உங்களுடைய கண்டென்ட் நல்லாயிருக்கும். நானே உங்களுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தேன், ஆனால் இப்போ அன்சப்ஸ்கிரைபராக ஆகிட்டேன். காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தளபதியை பற்றி நிறைய அவதூறு கருத்துக்களை சொன்னதுனால நானே அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இனி வரும் காலங்களில் வந்து நிறைய உண்மையை பேசுங்க அப்படிங்கிறத மைனர் அவர்களுக்கு இந்த வீடியோ வேலை சொல்லிக்கிறோம். ஸோ நீங்கள் கேட்டீங்க தமிழக வெற்றி கழக தோழர்கள் யாராவது பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஒரு தோழனா நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன், தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அதே போல் தமிழக வெற்றி கழக தோழர்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.